இந்த வேப்ப மர புல்லுருவி வந்து நம்ம முறைப்படி காப்பு கட்டுக்கணும். அந்த காப்பு கட்டுறது வந்து பார்த்தோன்னா ஒன்று அமாவாசை அல்லது பௌர்ணமி, இல்லைன்னா அவங்கவுங்க வந்து பார்த்தோன்னா பிரம்ம முகூர்த்தத்துலையும் எடுக்கலாம். அப்போ அந்த மூலிகை வந்து நம்ம முறைப்படி என்ன பண்ணோம், காப்பு கட்டணும். இப்போ அது காப்பு கட்டுறதுக்கு முன்னே நம்ம அதுக்கு முன்னே இந்த இடத்த வந்து சுத்தி பண்ணிடணும். சுத்தி பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு தண்ணீரை நம்ம தெளிச்சிடணும். எப்போவுமே தண்ணி வந்து வந்த உடனே இந்த மரத்துக்கு வந்து நம்ம தெளிச்சிடணும். மந்திரங்களை சொல்லி தெளிச்சு விட்டுடணும். தெளிச்சு விட்டு நம்ம இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு விட்டுடணும். மஞ்சள் குங்கெல்லாம் போட்டுட்டு அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை போட்டு முடிச்சுட்டு நம்ம இப்போ வந்து க கங்கணம் கங்கணம் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து இது பண்ணணும். கங்கணம் கட்டுறது வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து ஒரு சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லி தான் நம்ம இது கங்கணம் கட்டணும். இதுக்கு வந்து பார்த்தோன்னா கொம்பு மஞ்சள். இந்த கொம்பு மஞ்சள் வந்து பார்த்தோன்னா இதை வந்து நான் கா காட்டுற மாதிரி இது மாதிரி கட்டிக்கணும். கட்டிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா சாப நிவர்த்தி மந்திரம், அதுக்கு முன்ன வந்து நம்ம கணபதி மந்திரம், குலதெய்வ மந்திரம் இந்த மாதிரி சொல்லணும். அப்போ சாப நிவர்த்தி மந்திரம் வந்து நம்ம வந்து சொல்லிட்டு ஓ மொழி மகாமொழி சர்வமொழி மந்திரமொழி உன் உயிர் உடலில் நிற்க சுவாகான்னு இப்படி நம்ம கையை தொட்டு சொல்லிடணும். அடுத்து வந்து பார்த்தோன்னா பரமசிவன் சாபம் நசிமச்சி, பார்வதி சாபம் நசிமச்சி, தேவ தேவதைகள் சாபம் நசிமச்சி, ரிஷிகள் சித்தர்கள் மகான்கள் சாபம் நசிமச்சி இந்த மாதிரி சொல்லிட்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய இந்த மாதிரி சொல்லி ஓம் கணபதியே நம்ம ஓம் காளிக தேவியே நம்மன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை வந்து நம்ம மூணு முடிச்சு போடணும். இந்த மூணு முடிச்சு போட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த க இது முடிச்சிக்கும் இந்த கொம்புக்கும் வந்து நம்ம இது பண்ணி விட்டுணும். போட்டு நம்ம ம க அதுக்கு வந்து பார்த்தோன்னா அடுத்து வந்து எலுமிச்சை மரம் பலி எப்போவுமே வந்து ஒரு கனி கொடுக்கணும். கனி கொடுத்துட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணுறோன்னா பூ போட்டு விட்டு நம்ம மனசார வேண்டிட்டு இந்த மூலிகை நம்ம எடுக்க போகிறோம், இந்த மூலிகை நம்ம மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லி மனசார இந்த மூலிகை வேண்டிட்டு நம்ம அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த வேப்ப மர புல்லுருவியை நம்ம எடுக்க போகிறோம். இந்த மூலிகை வந்து நம்ம வந்து கத்தியில் ப ஒடிக்கக்கூடாது, கையில் தான் ஒடிக்கணும், இல்லை கல்லில் நசுக்கணும். அவர் பாருங்க ஐயாறார் பாருங்க, அதுதான் வந்து வேப்ப மர புல்லுருவின்னு வாங்கும். அந்த வேப்ப மர புல்லுருவி வந்து நம்ம வந்து அதை முறைப்படி இப்போ நம்ம காப்பு கட்டிட்டோம். இந்த நாளில் வந்து நம்ம அந்த டைமில் இதை வந்து நம்ம எடுக்க போகிறோம். அது அதை வந்து மெதுவாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி எடுத்துக்கலாம், இல்லை கிளைய கூட உடச்சி எடுத்துக்கலாம். உடச்சி கூட எடுக்க துண்டு துண்டாக உடைங்க, அப்படியே எல்லாத்தையும் உடச்சிக்கோ. இது வந்து பார்த்தோன்னா இதுதான் புல்லுருவின்னு வாங்கும். இந்த புல்லுருவி வந்து பார்த்தோன்னா நம்ம அந்தானிக்கு ஒரு கிலோ இருக்குது பாருங்க, உடச்சிங்க. இதுதான் வந்து வேப்ப மர புல்லுருவின்னு வாங்க. இந்த வேப்ப மர புல்லுருவியை வந்து இந்த மாதிரி காப்பு ஆ போதும் இறங்கிங்க. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும்.